தவறு. காவல்துறை ஜாதி ரீதியாக மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கு பாதுகாப்பு எங்கேயா கொடுத்துருக்காங்களா? தஞ்சம் போகிறோம், நேராக ஸ்டேஷனில் போய் கலப்பு திருமணம் பண்ணுறான்னு போகிறாங்க. நேராக போய் எங்களை நான் இந்த ஜாதியை கூப்பிட்டு வந்துட்டேன், நம்ம கல்யாணம் பண்ணுவீங்கன்னு போகிறாங்க. காவல்துறை அந்த அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்காங்களா?
நீங்க எண்பத்தோரு ஆணவ படுகொலைகள் நடைபெற்றிருப்பதாக குறிப்பிட்டீங்க. எண்பத்தி ஒன்று திரு நல்லகண்ணு அவர்கள் இப்பொழுது சொன்னார், நீங்களும் கேட்டிருந்தீங்க. சட்டப்பேரவையில் இது குறித்த கேள்வி வருகின்ற பொழுது மரியாதைக்குரிய நீதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அப்படி ஒன்றுமே நடைபெறவில்லை என்று மறுக்கிறார் என்று சொன்னால் இதில் யாருடைய தவறு இருக்கிறது? நான் திருப்பி ஆட்சிக்குள்ளேயும் அதிகாரத்துக்குள்ளேயும் நான் போகவே விரும்பல.
இல்லை, அப்படி ஒன்றுமே நடக்கவில்லை என்று சொன்னால் தவறு.
என்னுடைய கேள்வி மிக தெளிவாக இல்லை இல்லை எஸ் அதுதான் என்ன அதான் என்னுடைய கேள்வி.
அவர் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம்.
திரு ஜான் பாண்டியன், ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட இளைஞன் உங்களை நம்பி வருகிறான், அல்லது திரு கிருஷ்ணசாமி நம்பி செல்கிறான், அல்லது திரு திருமாவளவன் நம்பி செல்கிறான் என்று சொல்கின்ற பொழுது அவன் பிரதான கட்சிகளிடம் ஏதோ ஒரு இடத்தில் ஏமாற்றப்பட்டிருக்கிறான் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் உங்களை நம்பி வர்றான்.
ஆமா,
நம்முடைய சமூகத்தை சேர்ந்தவர் இவர், நம்முடைய வழியை புரிந்து கொண்டவர் இவர், நாம் ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், இவர் நமக்காக நிற்பார் என்று வருகின்ற பொழுது நீங்கள் மீண்டும் அவர்களோடு கைகோர்க்கிறீர்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு என்ன பாதுகாப்பு? இவர்களை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள் என்றுதானே அர்த்தம் நான் கேட்கிறேன்.
நான் அதுக்கு தான் உங்களுக்கு தெளிவாக சொன்னேன், அதுக்கு தான் சொன்னேன், ஆட்சியாளர்களை குறை சொல்லுவதே தவறு. அங்கே இருக்கின்ற அதிகாரிகள், கீழ்மட்ட அதிகாரிகள் செய்த தவறுக்கு ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பு. பொறுப்பு என்றால் அவர்கள் கையில் இருக்கலாம்.
இல்ல அது அதை அண்ணனுக்கு நான் மறுக்கிறேன். ஏன்னா இங்கே வன்கொடுமை சட்டம்னு சட்டத்தை கொண்டு வந்து ஆட்சியாளர்கள் கொண்டு வந்து, ஆனால் ஆட்சியாளர் பொறுப்புலன்னு சொல்றாங்க.
ம்
ஆனால் மாறி மாறி வந்திருக்கிற திராவிட காங்கிரஸ் வந்து அத்தனை அரசுகளுக்கு பொறுப்பு. ஆனால் இதுவரைக்கும் வன்முறை வன்கொடுமை சட்டமும் சட்டம் வந்திருக்கு. சாதாரண சாதாரண ஒன்றத்துக்கு உதவாத சட்டங்களோட சார்ஜீட் போட்டு வழக்கு போட்டு நீதிமன்றம் நடந்திருக்கு, ஆட்சியாளர் நடத்தியிருக்காங்க. ஆனால் வன்கொடுமை சட்டத்தில் இதுவரைக்கும் போடப்பட்ட எந்த எந்த முதல் தகவல் அறிக்கையிலும் சார்ஜீட் போட்டு ஒரு தண்டிக்கப்பட்டதாக எந்த வரலாறும் இல்லை.
சரி, நான் நான் திருப்பி
அப்ப அப்ப இது வந்து
இது வரைக்கும் அதுதான் அதுதான்
நான்
புகார் இல்ல.
உண்மை.
நான்
ரெண்டு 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 கேள்வி ரெண்டு ஐயா
இப்போ பிசிஆர் ஆக்ட் இருக்கு.
நான் வர வரேன் ஒரு நிமிஷம்.
ரெண்டு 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 கேள்வி. புகார் கொடுக்கிறவங்க பலவீனமா இருக்காங்களா, புகார் கொடுக்கிறவங்க பேரம் பேசுறாங்களா, இல்ல ஆட்சியாளர்கள் தவறா நடத்துறாங்களாங்கிற விளக்கம் கொடுக்கணும்.
சரி, நான் வரேன். அந்த இடத்துல கோகுல்ராஜ் படுகொலை செய்யப்பட்ட, ஏற்கனவே படுகொலை செய்யப்பட்ட கோகுல்ராஜ், கோகுல்ராஜினுடைய தாயார் திரு சித்ரா, திருமதி சித்ரா அவர்கள் நம்முடைய தொலைபேசியின் வாயிலாக அவருடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களை கேட்கலாம். அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
இப்போ மீண்டும் ஒரு படுகொலை, இப்போ அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வீடியோவில். அந்த மாதிரியான ஒரு காட்சி வருகிறது. ஏற்கனவே நீங்கள் உங்கள் மகனை இழந்த துயரத்தில் இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரியான படுகொலைகள் தொடர்ந்து பார்க்கப்படுகின்ற பொழுது நீங்க இதற்கான தீர்வாக நீங்க எது நினைக்கிறீங்க? இந்த சங்கர் படுகொலையை பார்த்த பொழுது உங்கள் மனம் எவ்வாறு இருந்தது?
சார் மனம் இருக்கு உடஞ்சினே தான் சார் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இப்போ இந்த மாதிரி கொலை நடக்கிறது காரணம் வந்து மாநில அரசு கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி கொலை நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்திட்டமாக எல்லாத்துக்கும் பாரபட்சம் பார்க்காம எல்லாம் ஒரு இது இல்லாமல் க நடத்தி வந்தால் இந்த மாதிரி நடக்காதுங்க சார். இந்த மாதிரி ஏழை தானே எப்படி உயிர் தானே அப்படின்னு ஒவ்வொரு கொலையும் நடந்துக்கிட்டே இருந்தால் அந்த உயிர் போகிறவங்க மாணவர்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் சார். மேலே அதிகாரி உங்கள் பெரிய ஆள் அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் விட்டு வச்சுருந்தா ஒரு ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனைக்கு ஒரு நியாயம் கிடைக்காம இருக்கிறதுனால தான் சார் மீண்டும் மீண்டும் கொலை நடந்துகிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் உங்களுடைய உங்களுடைய மனவேதனையை பதிவு செய்கிறீங்க. திரு நாகராஜ் அவர்கள் இங்கே சில வாதங்களை வைத்திருக்கார். Not only Nagaraj, அந்த மாதிரியான ஒரு வாதம் பொதுவாக வைக்கப்படுகிறது. இவர்கள் தங்களுடைய மகன்களை குறித்து கொல்லப்படுகின்ற அல்லது இறந்து போகின்ற தற்கொலை செய்து கொள்கின்ற மகன்களை குறித்து எந்த அளவிற்கு கவலைப்படுகிறார்களோ அதே அளவிற்கு தானே அந்த பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோரும் கவலைப்படுவார்கள். ஒரு பத்தொன்பது வயதிலும் இருபது வயதிலும் ஆசையாக வளர்த்த பெண் பிள்ளைகளை காதல் என்ற பெயரில் இவர்கள் திருமணம் செய்து கொண்டு செல்கின்ற பொழுது அந்த பெண் பிள்ளைகளின் பெற்றோர்களுடைய மனநிலையை இவர்கள் ஏன் எண்ணி பார்க்க மறுக்கிறார்கள்னு கேட்குறாங்க.
ஏன் சார் வந்து பெண்கள் வந்து மறக்கிறாங்கன்னா பெண்களும் அது தப்பு செய்கிற இது தானே. அது மாதிரி பெண்களுன்னா பெண்களுக்கும் ஒரு நியாயம் இருக்கணும் சார். பெண்கள் வந்து இதுன்னா பெண்கள்னா மாணவருக்கும் மாணவிக்கும் அது நியாயம் இல்லையா சார்?
நிச்சயமா நான் நான் அந்த இடத்துல இருந்து திருப்பி வரமா. நன்றி. நீங்க உங்களுடைய பணிகளுக்கு மத்தியில் எங்களோட தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்க நான் மிக்க நன்றி. நான் திருப்பி வரமா. திரு நாகராஜ் அவங்க ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. பெண்களுக்கு என்று மனதில்லையா? பதினெட்டு வயதை தாண்டி விட்டால் இந்த தேசத்தை யார் ஆட்சி செய்யலாம் என்பதையே தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்தை நீங்கள் இளைஞர்களுடைய கையில் கொடுத்துவிட்டு தன்னை யார் ஆள வேண்டும் அல்லது தான் யாரோடு வாழ வேண்டும், ஆள வேண்டும் என்ற வார்த்தையை கூட நான் திரும்ப பெறுகிறேன், தான் யாரோடு வாழ வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உரிமையும் ஒரு அறிவும் ஒரு பெண்ணுக்கு இல்லை என்று நம்புவது எவ்வளவு பெரிய தவறு. இதில் பெற்றோர்களை தாண்டி இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் இதில் முன்வந்து நின்று பஞ்சாயத்து செய்வது, கட்ட பஞ்சாயத்து செய்வது எவ்வளவு பெரிய அவமானம்.
அதாவதுங்க, நான் ஒரு ஆழமான ஒரு பிரச்சனையை பற்றி இன்னும் அவங்க புரிஞ்சுக்கல. பதினெட்டு வயசு நிரம்பிய பெண்ணுக்கு உரிய அந்த மனப்பக்குவம் இல்லை. எதையாவது பார்த்தா இது ஆசைப்பட்டு வாங்கி கொடுங்கன்னு சொல்ற நிலையில் இருக்கிற அந்த பெண் ஒரு பையனை பார்த்து காதல் வயப்பட்டு விட்டாள் என்றால் எதிர்காலத்தை பற்றி அவர் திட்டமிட்டு செயல்படாமல் அவள் காதல் வயப்பட்டு விடுகின்றாள். அதனால் பல பின்விளைவுகள் ஏற்படுகின்றது. அதைத்தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களும் போயும் எல்லா சமுதாயத்தோடும் கலந்து பெற்றோர்களோடு கலந்து கொண்டுதான் திருமண வயதை நீங்கள் இருபத்தி ஒன்றாக உயர்த்துங்கள்.
திரு நாகராஜ், உங்களுக்கு உங்களுக்கு பதினெட்டு வயதுதான் பிரச்சனையா அல்லது அவர்கள் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட திரு நாகராஜ் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்வது பிரச்சனையா அல்லது பதினெட்டு வயதில் திருமணம் செய்து கொள்வது பிரச்சனையா?
இதை நாங்க மட்டும் சொல்லல, கர்நாடகத்தில் உயர்நீதிமன்றம் ஒரு குழு அமைத்து சார் நீங்க நாங்க சர்வே எடுத்திருக்கோம் சார்.
பிரச்சனை இல்ல இல்ல பிரச்சனை வயதா சாதியா?
பதினே சார் சார் ஒரு சார் எங்களுக்கு ஜாதியும் பிரச்சனை அல்ல, காதலும் பிரச்சனை அல்ல.
சாதி பிரச்சனை அல்ல. ரைட். அப்ப நான் நீங்க வயதுதான்.
எங்களுக்கு பிரச்சனை எல்லாம் இந்த சமுதாயத்தில் அறியாத இளம் பெண்ணை தூண்டிவிட்டு காதல் என்ற பெயரிலே கொண்டு சென்று கட்ட panchayat, பணம் பறிப்பது, சொத்து பறிப்பது, இது போன்ற நிகழ்ச்சிகள் அதிக அளவில் நடைபெறுகின்றது.
ரைட். Thiru Thiru Nagaraj Thiru Nagaraj absolutely you are right you are right you are right. நான் அந்த நான் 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 உங்க குற்றச்சாட்டை நான் நான் உங்க குற்றச்சாட்டை உங்க குற்றச்சாட்டை பதிவு செஞ்சுக்கிறேன்.
அதனால் எங்கள் சமுதாயம் பாதிக்கப்படுகின்றது. முதல் பாயிண்ட்.
நான் வர வரேன் ப்ளீஸ்.
இரண்டாவது பாயிண்ட், இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு
ஒன் பை ஒன்னா போலாம், ஒன் பை ஒன்னா போலாம். நான் ஒரு கேள்வி வச்சிடறேன். நீங்க சாதி பிரச்சனை அல்ல, காதலும் பிரச்சனை அல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தை வச்சீங்க. இந்த மேடையில இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களால தைரியமா சொல்ல முடியுமா, நாங்கள் காதலுக்கு எதிரி அல்ல, தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களை காதலித்தாலும் நாங்கள் ஆதரிக்கிறோம், நாங்களே திருமணம் செய்து வைக்க தயாராக இருக்கிறோம். இருபத்தோரு வயது வரை, அல்லது நீங்க எத்தனை வயசு தீர்மானிக்கிறீங்க, முப்பத்தொன்னு கூட தீர்மானிங்க, அந்த வயது வரை காத்திருங்க, நாங்களே செய்து வைக்கிறோம், நாங்கள் காதலுக்கு எதிரி அல்ல, சாதியும் தேவையில்லை அப்படின்னு நீங்க சொல்லுங்க. கொங்கு வேளாளர் சமூகத்து பெண்களாகவே இருந்தாலும் சொல்லி சொல்லுங்க.
சார்? ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கும் திருமணம் செய்து கொண்டு வைக்கின்ற கடமை அந்த பெற்றோருக்கு தான் உண்டு.
ம்
அந்த பெற்றோருக்கு சார், அந்த பெற்ற அவர் திரு ஜான் பாண்டியன் சொன்னாரு, நான் திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொல்றாரு.
ம்
ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கின்ற உரிமை அந்த பெற்ற பெற்றோருக்கு தான் முதல்ல இருக்குது.
ம்
நாங்க கல்யாணம் பண்ண வைக்க முடியாது ஒன்று. இரண்டாவது, சட்டத்துல ஒரு சட்டம் இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கிற வயசு இருக்குது. அந்த வயசை உயர்த்துங்க நாங்க சொல்றோம். நான் ஒரே ஒரு உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பல இளைஞர்கள் கலெக்டர் படிச்சிருக்காங்க, ஐஏஎஸ் படிச்சிருக்காங்க, ஐபிஎஸ் படிச்சிருக்காங்க. இந்த சமுதாயத்துல கிடைக்கிற சலுகையை வச்சு அவங்க படிச்சிருக்காங்க. ஏன் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்க சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் திருமணம் செய்யறதில்ல?
அது உரிமை.
ஏன் அவங்க பிராமண பெண்களையும் கவுண்டர் பெண்களையும் நாயக்க பெண்களையும் தேடி போறாங்க?
சலுகையில் எப்படி சொல்ல முடியும்? உரிமை அது.
இல்ல இல்ல
இல்ல அது
நான் சர்வே எடுத்து பார்த்திருக்கேன்.
நான் நான் ரெண்டு விஷயம் ரெண்டு
தொண்ணூறு தொண்ணூறு விழுக்காடு உங்களுடைய சமுதாயத்தை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் எல்லாரும் உயர்ந்த உயர்ந்த ஜாதி பெண்களை தான் திருமணம் செய்யறாங்க
சரி, நாங்க தான் தேடி போறோம், உங்க பொம்பளை பிள்ளைகள் எதுக்கு ஓடி வராங்க? இவங்களை தேடி ஏங்க நீங்க ஓடி வரீங்க? ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேடி நீங்க எதுக்கு ஓடி வரீங்க?
திரு நாகராஜ், ஜான் ஜான்
உங்க பையங்களை தேடி ஓடி போக வேண்டியதானே? எதுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் நல்லா படிச்சிருக்கான், அழகா இருக்கான், நல்லா கௌரவமா இருக்கான்னு சொல்லி உங்க ஜாதி பொண்ணு எதுக்குங்க இவனை தேடி ஓடி வராங்க? பேசாம பொத்துக்கிட்டு உங்களுடைய பொண்ணுகளை கெட்டிருக்கலாம், உங்களுடைய பையனை கெட்டிருக்கலாமே.
நம்ம நம்ம நாகரிகமான வார்த்தையில் பயன்படுத்தலாம். திரு நாகராஜ், பெண்களும் விருப்பப்பட்டுத்தானே அவர்களோடு இணைந்து வாழ சம்மதித்துத்தானே அவர்கள் காதலித்து வருகிறார்கள், விருப்பத்தோடு தானே வருகிறார்கள். இதில் ஏதோ தேர்ந்தெடுத்து அவர்களுடைய வாழ்நாள் லட்சியமே கொங்கு வேளாளர் சமூகத்திலேயோ அல்லது இன்ன பிற சமூகத்திலேயோ கல்யாணம் செய்வதுதான் அந்த ம்
சார். அவங்க இணைஞ்சு இணைஞ்சு வாழ்ந்து பிரச்சனை இல்லாமல் இருந்தால், சமுதாயத்தில் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் சார், இங்கே நாம இது இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
கொலைகள் நடக்கிறது, சமுதாய பிரச்சனை ஏற்படுகின்றது, அதற்கான தீர்வைத்தான் நாம் இங்கு அலாசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு நடக்கிறது ஜாதிய பிரச்சனை அல்ல, ஏன் இந்த பிரச்சனை நடக்கின்றது என்பதற்கான தீர்வு தான் நாம் பேசிட்டு இருக்கிறோம்
இல்ல, நான் திரு நாகராஜ் ஒரு கேள்வி கேட்கிறேன். சாதிதான் பிரச்சனை என்று சொன்னால் ஒரே சாதியில் பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய திருமணத்தில் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய பெண்கள் கொங்கு வேளாளர் சமூகத்திலும் இருக்கிறார்கள், எல்லா சமூகத்திலும் இருக்கிறார்கள். நான் அவர்களை பெண்களாக மட்டுமே பார்க்கிறேன்.
பதினெட்டு வயசுக்கு கீழே.
அது பண்பாட்டை சீர் சீர்குலைக்காதா? அது உங்களுடைய கௌரவத்தை கெடுத்து விடாதா?
சார்.
அது ம்
நான் அதான் சொல்றேன் சார், சமுதாய பிரச்சனை ஏற்படுறது இல்ல, ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை அது, அந்த குடும்பத்துக்குள்ள அது முடிஞ்சு போகுது. இது மாதிரி ரோட்ல போட்டு வெட்டுறது இல்ல, சாதி சண்டை உருவாகல, ரெண்டு சமுதாயங்கள் கத்தி எடுத்து ரோட்ல நின்று இருக்கல, அது நடக்கிறது இல்ல, அது குடும்பத்தோட முடிஞ்சு போகுது.
அதுதான் கேட்கிறேன். அது எஸ் அப்சல்யூட்லி. அந்த அந்த இடத்துல அந்த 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 இடத்துல தான்
அது குடும்பத்துக்குடைய பிரச்சனை. நான் கேட்கறது, நான் சொல்றதெல்லாம் இன்னும் மனப்பக்குவம் இல்ல.
அந்த இடத்துல இருந்தா நீங்க ஒரு புள்ளிக்கு வந்திருக்கிறீங்க. நம்ம ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம். இரண்டு குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சனை, தான் சொந்த சாதியில் திருமணம் செய்து கொள்கின்ற பொழுது அது இரண்டு குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சனையாக மட்டுமே பார்க்கப்படுகிறது. வேறொரு சாதியைச் சேர்ந்தவனை திருமணம் செய்து கொண்டால் அதுவும் சமூக கட்டமைப்பின் படிநிலையின் அடிப்படையில் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய நம்பப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தனக்கு கீழான சாதியைச் சேர்ந்தவனை, அதுவும் தன் வீட்டு ஆண் அல்ல தன் வீட்டு பெண் திருமணம் செய்து கொண்டால் மட்டுமே தான் இந்த பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் இதில் சாதியம் சார்ந்த பார்வை எவ்வளவு பிழையாக இருக்கிறது, பெண்ணடிமைத்தனம் இதில் எவ்வளவு வேரூன்றி இருக்கிறது? இது போன்ற கேள்விகளோடு பயணிக்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.